ஃப்ரெண்ட்ஸ், உணவு பாதுகாப்பு துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஓஎம்ஆர் ஷீட்லேயே நீங்கள் வந்து தேர்வு வந்து எழுதிக்கலாம். ஸோ Technical Assistant லெவலில் வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து டென்த்து மேக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Central Food Technological Research இன்ஸ்டியூட்டில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உணவு பாதுகாப்புத்துறை கீழே வரக்கூடிய டிபார்ட்மெண்ட் தான். ஸோ இங்கேருந்து வந்து உங்களுக்கு Technical Assistant கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு last date of online application வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பாருங்கள் டென்த்து மேக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிடணும். ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஹார்ட் காப்பியாக நீங்கள் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷனை சென்ட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து நைன்டீன்த் மே வந்து லாஸ்ட் டேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டு மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா ட்ரேட் டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம்லாம் வந்து இருக்குது. ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஓஎம்ஆர் பேஸ்லேயே நீங்கள் வந்து எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஜூன் ஜூலையில் வந்து உங்களுக்கு டென்டேட்டிவாக வந்து எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜூலையில் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இந்த Technical Assistant வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்ட் கோடு வரையாக கொடுத்துருக்காங்க வேகன்சி. அதே மாதிரி வந்து பாருங்கள் சேலரியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுலேருந்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு வந்து உங்களுக்கான சேலரி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு வந்து பாருங்கள் ஸோ அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து அறுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பது ரூபா வந்து உங்களுக்கு பர் மந்த்துக்கு வந்து சேலரி வந்து வரும். ஏஜ் லிமிட்னா வந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டியில் வரீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஓபிசி கம்யூனிட்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் இருக்கும். பிடபிள்யூடியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் மே அந்த Technical Assistantலேயே வந்து போஸ்ட் கோடு வந்து பாருங்கள் டிஏ ஜீரோ ஒன் இது வந்து பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் டிப்ளமோல வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் வந்து முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் டிப்ளமோவில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸோ computer engineering, computer technology, information technology இந்த மாதிரி முடிச்சவங்க எல்லாரும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே நீங்கள் electronics and communication engineering, electronics engineering இந்த மாதிரி நீங்கள் டிப்ளமோவில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் ஃபுட் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பிஎஸ்சியில் food science, food technology, food science and nutrition இந்த மாதிரி முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் பிஎஸ்சிலே வந்து food science, food technology, food science and nutrition இந்த மாதிரி முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து மைக்ரோபயாலஜி கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து பிஎஸ்சியில் வந்து மைக்ரோபயாலஜி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ஒன் இயர் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து கெமிஸ்ட்ரி கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் நீங்கள் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷனு.
ஸோ சேலரி இல்லாமல் என்னென்ன அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. சில உங்கள் சேலரி இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். இந்தியன் சிட்டிசனாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பற்றில அது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் பாருங்கள். அது இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைனில் வந்து நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு கீழே வந்து பாருங்கள் லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு இதில் செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஸோ ஃபஸ்ட்டு நான் சொன்ன பற்றில உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் வந்து இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாம் வந்து ஓஎம்ஆர் பேஸ்லேயே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். மல்டிபிள் சாய்ஸ் கொஷினாக தான் வந்து இருக்கும். அதில் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் தான் கொஷின் பேட்டர்ன் இருக்கும். ஸோ டிப்ளமோ அதே மாதிரி கிராஜுவேஷன் லெவலில் தான் உங்களுக்கான கொஷின் பேட்டர்ன் வந்து இருக்கும். இரநூறு கொஷின்ஸ் வந்து வரும். மூணு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் இருக்கும். அது வந்து அடுத்து பார்ட் ஒன்ல பேப்பர் ஒன்ல வந்து பாருங்கள் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் ஐம்பது கொஷின்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் டூ வந்து உங்களுக்கு இருக்கும். அதில் வந்து ஜென்ரல் அவேர்னஸ் இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பேப்பர் த்ரீ தான் வந்து கன்சர்ன் சப்ஜெக்ட்டில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ இதை வச்சு தான் உங்களுக்கு ஃபைனலாக வந்து மெரிட் செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. How to அப்ளைல வந்து பாருங்கள் இங்கே லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு லிங்க்கில் எதில் வேணாலும் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஒன்று வரும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐநூறுரூபா வந்து ஃபீஸு. இதில் எஸ்சி எஸ்டி பிடபிள்டி ஃபீமேல் கேட்டகரிக்கெலாம் ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து இந்த எஸ்பிஐ கலெக்ட் மூலியமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். So last date of online application வந்து டென்த்து மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் வரும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் நீங்கள் அதில் இணைச்சி செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி இங்கே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து போஸ்டர்லேயே நீங்கள் ஒரு காப்பி சென்ட் பண்ணணும். அதுக்கான லாஸ்ட் டேட் வந்து நைன்டீன்த் மேக்குள்ளார நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து பாருங்கள் இதில் மெயினாக வந்து அந்த என்வலப் கவர் இருக்குது பாருங்கள், போஸ்டல் கவர். அந்த கவரில் வந்து அப்ளிகேஷன் ஃபார் the post ஆஃப்னு போட்டு எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேமு, போஸ்ட் கோடோட நம்பர், அட்வர்டைஸ்மெண்ட் நம்பர் அதெல்லாம் கரெக்டாக மென்ஷன் பண்ணி ஸ்பீட் போஸ்ட்னா ரேஷர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் நைன்டீன்த் மேக்குள்ளார அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.